Hey guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டெய்லி சென்டென்சஸில் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், நீங்கள் எப்போ லஞ்ச் சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு when do you have lunch அப்படின்னு கேட்கணும். When do you have lunch? லஞ்ச்னா மதிய உணவு. So when do you have lunch அப்படின்னு கேட்கணும். அடுத்த சென்டென்ஸ், குளிங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு take a பாத், அப்படி இல்லைன்னா take a shower. அடுத்தது, நான் போய் கேன்டீனில் ஏதாவது வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு I'll go and buy something in the canteen. I'll go and buy something in the canteen அப்படின்னு சொல்லணும். அடுத்தது, பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு be patient. பேஷண்ட்னா பொறுமை, ஓகேவா? ஸோ பொறுமையாக இருங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பேஷண்ட் வந்து நோயாளி, ஓகேவா? பட் ஜென்ரலாக வந்து இப்படி கேரக்டரை பற்றி பேசும்போது பி பேஷண்ட் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து பொறுமையாக இருங்க அப்படின்னு அர்த்தம், ஓகேவா? அடுத்தது, ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு why are you talking like this? Why are you talking like this? ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு why are you talking like this? அடுத்தது, மோசமாக எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்கிறதுக்கு nothing bad will happen. Nothing bad will happen அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த வீடியோவில் வந்து புதுசாக எதாவது கற்றுக்கிட்டீங்கன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.